இப்ப கூட ஒருத்தர் மாநாடு ஒருத்தர் அனௌன்ஸ் பண்ணியிருந்தாரு மது ஒழிப்பு இல்லையா அவர் வந்து வகுப்புவாத அதாவது ஜாதி மத அமைப்புகளுக்கு அழைப்பு இல்லை அப்ப அவர் என்ன பண்ணிட்டு இருந்தாரு இத்தனை வருஷமா என்ன பண்ணிட்டு இருக்காரு அவருடைய கட்சியினுடைய அடிப்படை சித்தாந்தம் என்ன சார் இப்ப ராமதாஸ் டாக்டர் ராமதாசுடைய கட்சி பாட்டாளி மக்கள் கட்சி அங்கீகரிக்கப்பட்ட ஒரு தமிழ்நாட்டு இந்திய அரசியல் இதுல வந்து தேர்தல் ஆணையத்துல அங்கீகரிக்கப்பட்ட ஒரு கட்சி இவரோட கட்சி அங்கீகரிக்கப்பட்ட ஒரு கட்சி ஆனால் அந்த கட்சி பாட்டாளி மக்கள் கட்சி ஜாதி கட்சினா விடுதலை சிறுத்தைகள் என்ன கட்சி இன்னைக்கு ஏதோ ஒரு அர்ஜுன் ரெட்டி அது மாதிரி ஒருத்தர் சேர்ந்துட்டதுனால அது வந்து தேசிய கட்சியா மாறிடுச்சா என்னது முதல்ல உங்களுடைய நோக்கம் என்ன பொது சிந்தனையா சுய சிந்தனையா பொது அரசியலா சுய அரசியலா நீங்கள் பொது அரசியல் செய்பவராக இருந்தால் அத்தனை பேரையும் தமிழகத்தினுடைய எதிர்கால சந்ததிகள் அழியப் போகிறது தமிழகம் குடிகார மாநிலமாக மாறப் போகிறது ஆகவே இந்த மக்களை காப்பாற்ற வேண்டிய பொறுப்பு உங்களுக்கும் எனக்கும் இருக்கிறது ஜாதி மதங்களை கடந்து தமிழர்களாக அத்தனை பேரும் ஒன்று கூடுங்கள் அந்த மாநாடு வெற்றிகரமாக நடத்தி காட்டுவோம் தமிழகத்தில் மட்டுமல்லாது ஒட்டுமொத்த இந்தியாவில மது விளக்கை கொண்டு விட்டு வருவோம் சொன்னால் உங்களுடைய சிந்தனை பொது சிந்தனை பொது அரசியல் ஆனால் இது மதவாத கட்சி யாரு சொல்றீங்க பிஜேபியை சொல்றீங்க ஜாதிவாதி கட்சி யார சொல்றீங்க பாட்டாளி மக்கள் கட்சியே சொல்றீங்க அப்ப மத மாத அமைப்புகள் வந்து வேற எதுவுமே இல்லையா இஸ்லாமியல் எத்தனை அமைப்புகள் இருக்கு கிறிஸ்துவத்துல எத்தனை அமைப்புகள் இருக்கு அரசியல் ரீதியான கட்சிகள் இல்லாதயும் கூட அமைப்புகள் நிறைய இருக்கு அதுல இஸ்லாமிய அமைப்புகள் நிறைய கட்சிகளே இருக்கு காய்ச்சல் இல்லத்தை உருவாக்கின முஸ்லீம் லீக் கட்சி என்ன எந்த காலத்துல உருவான கட்சி இந்தியாவுடைய மூன்றாவது பெரிய கட்சி சுதந்திர மனிதத்துக்கு பிறகாக ஆக உங்களுடைய நோக்கம் முழுக்க முழுக்க நீங்கள் பாட்டாளி மக்கள் கட்சியையும் பிஜேபியையும் விட்டு நீங்கள் செய்யக்கூடிய இந்த அழைப்பு என்பது முழுக்க முழுக்க அரசியல்ன்னு நான் சொல்றேன் இது முழுக்க முழுக்க அரசியலுக்காகவே செய்யப்படுகிற ஒரு நாடாக அப்படி இல்ல நீ யார யார வேணாலும் முன்னிலைப்படுத்திக்கிறாங்களே எந்த தவறும் கிடையாது ஏன் ஒரு காலத்துல இதே இலங்கையில ரெண்டாயிரத்தி ஒன்பது முன்னாடி வரைக்கும் இதே தமிழ்நாட்டில் விடுதலை சிறுத்தை பேனர் இல்ல தலைவர் பிரபாவனுடைய படம் இல்லாத பேனரே கிடையாது என்னுடைய சின்ன வயசுல இருந்து நான் சென்னையில கிட்டத்தட்ட எண்பத்தி அஞ்சுல இருந்து நான் இருக்கேன் தலைவர் பிரபாவருடைய படம் இல்லாமல் விடுதலை சிறுத்தைனுடைய பேனரை நான் பார்த்ததே கிடையாது ஆனால் ரெண்டாயிரத்தி ஒன்பது தலைவருக்கு மரணத்திற்கு பிறகாக இன்றைக்கு இருக்கக்கூடிய விடுதலை சிறுத்தை உடைய பேனர்ல தலைவர் பிரபாவுடைய படம் இருக்கா யோசிச்சு பாருங்க இதுதான் நடப்பு அரசியல் இன்றைக்கும் ஒரு அரசியல் என்ன அரசியல் இது உங்களுடைய அரசியல் உங்களுடைய அரசியலுக்காக நீங்க அப்பா ஜாதி மத அமைப்புகளுக்கு வாய்ப்பு இல்லை என்ன பண்ண நாங்கள் என்ன பண்றது இல்ல எங்களுக்கு ஒரு சமுதாய பொறுப்பு இருக்க கூட நினைக்கிறீங்களா இல்ல நான் இந்த மக்கள் அழியறத பாத்து நாங்க வேடிக்கை பார்க்கணும்னு நினைக்கிறீங்களா எங்களை பிரிக்கிறீங்களா ஜாதி ரீதியா சொல்லி எங்க எல்லாரும் தமிழர்களை தனித்தனியா பிரிக்கிறீங்களா உங்களுடைய நோக்கம் என்ன உங்களுடைய இலக்கு என்ன என்ன அடைய போறீங்க இத வச்சு மற்றவர் எங்களை போன்றவர்களை ஜாதி அமைப்பு நீங்க நீங்க என்ன பண்ணிட்டு இருந்தீங்க எத்தனை வருஷமா இதுக்கு வந்து பாராளுமன்ற உறுப்பினர் திருமாவளவன் அவர்கள் பதில் சொல்லணும் இது எங்களை எங்களை மட்டுமில்ல இது ஒட்டுமொத்தமாக தமிழகத்தில் இருக்கக்கூடிய ஒரு ஓய்வு பெற்ற ஆசிரியர் சங்கம் ஒரு ஓய்வு பெற்ற மின்வாரிய தொழிலாளர்கள் ஒரு ஓய்வு பெற்ற கழிவு தொழிலாளர்கள் இப்படி ஒவ்வொரு அமைப்புகளையும் நீங்க அசிங்கப்படுத்திருக்கீங்க அவமானப்படுத்திருக்கீங்க நான் சொல்றேன் குற்றச்சாட்டு தனித்தெல்லாம் நிக்க மாட்டேன் சார் தனித்தான் நான் என் பொண்டாட்டி மட்டும் ஓட்டு போடுவாங்க யார் போடுவாங்க ஓட்டு பிராக்டிக்கலா பேசுங்க இன்னைக்கு இருக்கக்கூடிய நிலைமையில விஜய்கிறவரை தனித்தினா என்ன ஆகும்னு தெரியாது சார் நீங்க நில அரசியலே கல அரசியலை புரிஞ்சுக்காங்க இன்றைக்கு நமக்கு தேவை நான் தனிச்சு நிக்கிறேனா நான் பெரும்பார்வையா நிக்கிறேனாங்கிறதா இங்க மேட்டரே கிடையாது தமிழர்களுக்காக நிக்கிறோமா தமிழர்களுடைய உரிமைகளுக்காக நிக்கிறோமா மாநிலத்துடைய உரிமைகளை காத்துறதுக்காக நிக்கிறோமா எதிர்கால சந்தைகளுடைய உறுதிப்படுத்துறோமா மருத்துவ கல்லூரி கனவுகளை உறுதிப்படுத்துறோமா ஐஐடி போன்ற பெரிய தொழில்நுட்ப கல்லூரிகள்ல நம்ம தமிழ் பிள்ளைகள் தமிழ் வழி கல்வி படிக்கக்கூடிய பிள்ளைகள் போய் சேருவதற்கான வழிவாய்ப்புகளை நம்ம உருவாக்கி கொடுக்கிறோமா இந்த சிந்தனை தான் இன்னைக்கு தேவைப்படும் நன்றி நன்றி